Vanakkam Namma Vellore YouTube channel. இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு முகாம் 2024 பார்க்க உள்ளோம். வேலூரில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பள்ளியில் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் வேலூர் மாவட்ட ஆட்சியர், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வேலூர் மாமன்ற மேயர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் வேலூர் மற்றும் சென்னையை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் இதில் பங்கேற்றது. மேலும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற முயற்சி செய்து அதில் 300க்கும் மேலாக இளைஞர்கள் வேலைவாய்ப்பை உறுதி செய்தனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமின் இறுதியாக மாவட்ட ஆட்சியர், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வேலூர் மேயர் முன்னிலையில் வேலைவாய்ப்பு பெற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.